மனைவியை வைத்து காப்பாற்ற பொருளாதார வசதி இல்லாதவர்கள் பல திருமணங்களை செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோர்ட் வந்து ஒரு அறிவுரை வழங்கியிருக்கு. யாருக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா முஸ்லீம் மத ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தருக்கு. அதாவது அவருக்கு அவர் பேர் வந்து குல் கும்பாடி என்பது அவருடைய பெயர். அவருக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் இரு நடந்த நிலையில் அடுத்து இன்னொரு திருமணம் பண்ணியிருக்கார். தால்மன்னா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். அந்த பெண் தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். ஏன்னா அந் அவர் வந்து அந்த ரெண்டாவது மனைவியை வந்து இந்த கும்பாடி வந்து மிரட்டியிருக்கிறார். நான் மூன்றாவதாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து தான் அந்த பெண்மணி வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவர் அந்த திரு அப்படி திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் எனக்கு மாதம் வந்து ஜீவனாம்சமாக பத்தாயிரம் ரூபாய் அவர் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இவர் வந்து பிச்சை எடுக்கிற தொழில் மூலமாக எனக்கு வருமானம் வருது அப்படிங்கிறத இவர் வந்து கோர்ட்ல சொல்லியிருக்கார். இதற்கு தான் இன்னைக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, யாசகம் அப்படிங்கிறது வந்து ஒரு தொழிலாக அங்கீகரிக்கப்பட முடியாது. ஒரு ஆள் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போயாச்சு அப்படின்னு சொன்னா அவரை வந்து கவனித்துக் கொள்ள, அவருடைய உணவு, உடை போன்றவற்றை கவனித்துக் கொள்ள வேண்டியது அரசினுடைய பொறுப்பு. அதே போல இப்ப இந்த மனைவி கேட்ட பத்தாயிரம் ரூபாயும் இவர் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட முடியாது. அதனால இவருடைய மனைவியும் வந்து மாநில அரசு தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
முதல்ல இந்த தீர்ப்புங்கக்கூடியது இது தீர்ப்பா இல்லை என்னன்னு எனக்கு புரியலை. இது ஒரு அப்சர்வேஷன் தான் நினைக்கிறேன்.
அப்சர்வேஷன் மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக இது வரலைன்னு நினைக்கிறேன்.
வரல. ஆமா
ஏற்கனவே இந்த கே இது வந்து ஹைகோர்ட்ல இருந்து வந்த அப்சர்வேஷன் நினைக்கிறேன்.
ஆமா,
ஏற்கனவே லோவர் கோர்ட்ல வந்து அந்த அம்மா வந்து ஆமா கே அந்த அம்மா இது பண்ணியிருக்கு, ஒன்று அலுமினியம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கிறது.
கேரள உயர் நீதிமன்றத்துல தான்.
காரணம் என்ன அப்படின்னா, ஷாபானோ கேஸ்ல வந்து அலுமினி துலுக்கனுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜஸ்டிஸ் நாகரத்னா அவங்க தலைமையில உள்ள ஒரு பெஞ்ச் இதை ஓவர் டர்ன் பண்ணிச்சு. அதாவது ஆஹ் உங்க முஸ்லீம் சட்டத்தில் இருக்கலாமா இருக்கலாம், ஆனா இந்திய சட்டப்படி அலுமினி கொடுத்து தான் ஆகணும்னு. உடனே அந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்க வந்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு முஸ்லீம் பர்சனல் லா போர்டெல்லாம் அதை பற்றியெல்லாம் அந்த நேரத்தில் பேசினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த விஷயம் நடந்ததுன்னு எனக்கு ஞாபகம். இப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஆளு வந்து பிச்சைக்காரன். பிச்சைக்காரனுக்கு ஆல்ரெடி ரெண்டு பொண்டாட்டி, இப்போ ரெண்டாம் பொண்டாட்டியை மிரட்டுறதுனால நான் மூணாவது ஆளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்த கீழ்கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போதே என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, பல கல்யாணம் பண்றது அவங்களுக்கு தப்பு இல்லை, அதனால பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ இந்த இவரோட அப்சர்வேஷன் என்ன அப்படின்னா, இந்த நாட்டுல ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னு சொன்னான்னா அதை அரசாங்கம் தான் பொறுப்பு, ஒருத்தன் பிச்சை எடுக்க போகாமல் பார்த்து கொள்வது. அவன் டிக்ளேர் பண்றான் என் தொழில் பிச்சை எடுக்கிறதுன்னு.
ஆமா.
நான் வழி இல்லாம நான் பிச்சை எடுக்கல, பிச்சை எடுக்கிறத ஒருத்தன் தொழிலாவே வச்சிருப்பானா, ஆனா அரசாங்கம் தேடி போய் இவனை வந்து பார்த்து கவனிக்கணுமா? இது என்ன அப்சர்வேஷன் எனக்கு புரியல. அடுத்தது எதை கவனிக்கணும்னா, வசதி இல்லாத அதனால கல்யாணம் வசதி இருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ கல்யாணம் என்பது வசதிக்காக உள்ளதா? இப்ப இதே வசதிக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இப்போ ஒரு கிறிஸ்தவனோ ஒரு ஹிந்துவோ இப்ப கல்யாணம் பண்ணியாச்சுன்னா வசதி இருக்கு கல்யாணம் பண்ணிக்கலாங்கக்கூடிய லாஜிக் அப்ப கோர்ட் ஏத்துக்குமா?
ஏத்துக்காது.
ஏத்துக்காது இல்ல. அப்போ உங்களுக்கு மதச்சட்டம் எல்லாம் ஆகாது, ரெண்டாவது கல்யாணம் வந்து நாங்க விட மாட்டோம் அப்பெல்லாம் சொல்லுவீங்களே. அப்ப இங்க வரும்போது வந்து பரவாயில்ல, அவங்க மதச்சட்டம், இது என்ன நியாயம் அது? அடுத்தது எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே பல முறை நான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த முத்தலாக், பலதார திருமணம், இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா பெண்களை அடிமையாக்கும் சாதனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப பாருங்க, அந்த பொம்பளைய போய் மிரட்டான், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவேன், உன் நிலைமை அதுக்கப்புறம் அதோகதி ஆயிடும், வேற வழி இல்லை, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்னு இப்ப இந்த பொண்ணு இந்த காலில் விழுந்துதான் கிடக்க வேண்டியிருக்கும். இந்த லவ் ஜிஹாத் என்பதை நடக்கும் இந்த விஷயத்துக்கு பத்தி நான் பலமுறை இங்க செய்திகள் சிந்தனைகள்ல நான் சொல்லியிருக்கேன். முத்தலாக் சட்டம் என்பது ஒழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஓரளவு குறைஞ்சிருக்கு இந்த லவ் ஜிஹாத். இந்த லவ் ஜிஹாத் என்பது முற்றிலும் ஒழிக்கப்படணும் அப்படின்னா பலதார திருமணம் என்பது தடை செய்யப்பட வேண்டும். ஏன்னா இவன் எவ்வளவு கல்யாணம் வேணாலும் இவன் பண்ணிக்கலாம். அப்போ ஹிந்துல ஒண்ணு, கிறிஸ்தவன்ல ஒண்ணு, துலுக்கட்சியில ரெண்டு, இன்னும் கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். இப்போ ஒரு ஒண்ணு தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ரெண்டாவது நீ டைவர்ஸ் பண்ணா அதுக்கு வந்து ஜீவனாம்சமும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, திட்டமிட்டு அடுத்த மதத்துல போய் கல்யாணம் பண்ணி மதம் மாத்தணுங்க கூடியதுக்கு போக மாட்டான். ஏன் போக மாட்டான்? அவங்க மதத்துல இருக்கிற பொம்பளை அப்புறம் எங்க போகும்? சோ உண்மைக்குமே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒழுங்கா குடும்பம் நடத்தணும். காதல், காமம் இதெல்லாம் வந்து எமோஷனல் பேக் பிளாக்மெயிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இந்த நாட்டில் ஏற்படணும் அப்படின்னு சொன்னா இது ரெண்டையும் செய்யணும். ஏன்னா நம்ம சட்டத்துல கூட ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது சாதாரணமா ஒருத்தன் ஒரு கோபத்துல ஒரு இது கிரைம் பண்ணிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, கான்ஸ்பயர் பண்ணி பண்றான்ல அதுதான் உள்ளதிலே பெரிய குற்றவாளிம்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தனுக்குள்ள எமோஷனல் வீக் பாயிண்ட்ஸை பயன்படுத்தி அவனை கல்யாணம் பண்ண, அந்த லவ்ங்கக்கூடிய ஒரு எமோஷன், அதை பயன்படுத்தி திருமணம் செய்வது அப்ப it's a crime. அது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒண்ணு வந்து எமோஷன், எமோஷனை பயன்படுத்தி வேற ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோ வேற ஒரு அஜெண்டாவையோ நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்றேன்னா அது கிரைம். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த திருமாவளவனை நான் ஏன் கிரிமினல்னு சொல்றேன் அப்படின்னா, ஏன் சாதாரணமா ரெண்டு ஜாதியை சேர்ந்த ஒருத்தன் கல்யாணம் லவ் பண்றான், கல்யாணம் பண்றான், தப்பு இல்லை. திட்டமிட்டு அந்த ஜாதி பொண்ணை போய் நீ இழுத்துக்கிட்டு வா, அதுக்குன்னு லவ் பண்ணுன்னு சொல்றவர் அது கிரைம். ஏன்னா அது கான்ஸ்பரசி. ஏன்னா ஒருத்தனோட எமோஷனை நீ வந்து மிஸ்யூஸ் பண்ற, கான்ஸ்பரசியை பண்ற. ஸோ இது it's a crime. So இந்த மாதிரியான கிரைம் குறையும். இப்ப பாருங்க, இங்கேயும் அதே மாதிரியான ஒரு கான்ஸ்பரசி. ஏன் இந்த கான்ஸ்பரசி? ஏன்னா நாலு வரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு துலுக்கனுக்கு இருக்கு.
ரெண்டாவது, நான் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம். ஷாபானோ கேஸ் வந்த உடனே சட்ட திருத்தத்தை அன்னைக்கு காங்கிரஸ்காரன் கொண்டு வந்துட்டான். அதனால என்ன, பொண்டாட்டியை நான் மிரட்டலாம், ஏ நீ இல்லாட்டா எனக்கு இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை வச்சுக்கிட்டே கூட நான் இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் தலாக்குன்னு சொல்லுவேன், நான் அனுப்பிச்சு விட்டுறலாம், நான் உனக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு நீ எனக்கு அடிமையாக இரு, அடிமையாக இல்லாட்டா நீ பாட்டு கிளம்பி போ, எனக்கு ஒன்றும் கிடையாது, நீ தான் நாளைக்கு கஷ்டப்படுவ. அப்ப பாவப்பட்ட அந்த பொண்ணுங்க பாவம் என்ன பண்ணும்? ஸோ அதனால நான் அந்த சொல்லுவேன், அந்த ஷாபானோ கேஸுக்காக நீங்கள் மாற்றிய ஒரு சட்டம் என்பது ஒரு ஐம்பது சதவீத முஸ்லிம்களை அடிமைகளாக மாற்றிய சட்டம். ஐம்பது பர்சன்ட் பெண்கள், ஐம்பது பர்சன்ட் பெண்கள் அடிமையாயிட்டாங்கல்ல, நீ என்ன வேணாலும் மிரட்டலாம்ல இப்ப இதை வச்சுக்கிட்டு. இப்ப பாருங்க, நீங்க அதை வைத்துதான் இந்த இந்த குடும்பத்துல இன்னைக்கு நடந்திருக்கு. நான் எடுக்கிறது பிச்சை, இதை ப்ரொஃபஷன்ங்கிற அப்படி அரசாங்கத்தின் கடமை பிச்சையை தடுப்பது. ஜட்ஜு வந்து வக்கனையா இன்னைக்கு இவர் அட்வைஸ் பண்றாரு. ஏப்ப அதே அட்வைஸை பண்ண அதே அட்வைஸை பண்ண வேண்டியது தானே? உன்னை நம்பி ஒரு பொம்பளை வந்திருக்காள், அதை நீ கைவிடுறது நியாயமானு சொல்ல வேண்டியது தானே? அப்ப என்ன சொல்றிய, பணம் இருந்தா நீ பண்ணிக்கோ. அப்ப பண்ணக்கூடிய அட்வைஸ்ல கூட பச்சை கண்ணாடி தெரிகிறதே அப்படிங்கிற சந்தேகம் எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு வருது இல்லை. அதனால இந்த மாதிரியான அப்சர்வேஷன் இதே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய போலி மதச்சார்பின்மை எத்தகையது என்பதை காட்டுது. ரெண்டாவது, இந்த நாட்டோடு சட்டம் ஹிந்துக்களை வஞ்சிக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த நாட்டின் சட்டம் பெண்களை வஞ்சிக்கிறது என்பதை காட்டுகிறது. இதற்காகத்தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த நாட்டின் பண்பாட்டுக்கு ஏற்றவாறான ஒரு பொதுவான சிவில் சட்டம் வேண்டும். நான் பொது சிவில் சட்டம்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். நம்ம ஆளுகளுக்கு பொது சிவில் சட்டம்னா அமெரிக்கால இருக்கிறதை பார், இங்கிலாந்தை பாரு, சைனாவை பாரும்மா. அந்த நாட்டுல உள்ள சட்டம் அந்த நாட்டு பண்பாட்டுக்கு சொட்டாகும். என் நாட்டுக்கு தேவையான பொது சிவில் சட்டம் என்பது என் நாட்டின் பண்பாட்டை ஒத்து போகக்கூடிய பண்பு சட்டமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். பலதார திருமணம் தடை செய்யப்பட வேண்டும். என்னை பொறுத்தளவுல விவாகரத்து என்பதே இருக்க அந்த கிளாஸுக்கே எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனால் இந்த நாட்டில் இருந்து பல ஆம்பளைகள் பண்ணக்கூடிய கொடுமைகளை பார்க்கும்போது அது தேவைதான் என்று தோன்றுகிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரியான ஆண்கள் உருவாகக்கூடிய சந்தர்ப்பத்தை தடுக்கக்கூடிய மாதிரியான கல்வி முறை இந்த நாட்டில் தேவை. பல இடங்கள்ல இன்னைக்கு விவாகரத்துக்கு பெண்கள் தான் காரணமாக இருக்காங்க. இவங்க ஆஹ் பலர் வந்து தங்களை பெண்கள்னு கூட சொல்லிக்கிறதுக்கே வந்து வருத்தப்படக்கூடிய பல பெண்கள் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இவளுக்குள்ள இந்த மாதிரி விவாகரத்து வந்ததுக்கப்புறம் இவங்க எனக்கு தெரிஞ்ச ஜென்யூனான கேஸையும் கூட மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய கேஸு தான் இன்னைக்கு கோர்ட்ல நிறைய வருதாகவும் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்ரீசனபிள் டிமாண்ட் இந்த மாதிரி. ஸோ இந்த விவாகரத்துங்கக்கூடிய ஒரு சட்டம் வந்ததுனால வந்த கேடுகளாக நான் இதை பார்க்கிறேன். அங்கொன்னும் இங்கொன்னுமாக தப்பு நடந்து கொண்டு தான் இருந்தது. இவங்க முன்னாடி தப்பு நடக்காம ஒன்றும் இல்லை. ஆனா இந்த சட்டம் வந்த அப்புறம் கூட தப்பு நடப்பதாகத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதனால சட்டத்தினால இவங்க என்ன மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா குடும்ப நாசமா போகக்கூடிய ஒரு மாற்றம் தான் வந்திருக்கிறது. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நான் பார்க்கிறேன். அதனால இது என்ன அப்படின்னா, பண்பாடு ரீதியாக ஒரு சமுதாயம் வளர வளராமல் இருந்தால் எந்த சட்டம் போட்டும் அந்த சமுதாயத்தை திருத்த முடியாது. ரெண்டாவது, மதத்தின் ஓட்டுகளுக்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அந்த சமுதாயம் வீணா போகும். அதோட கிளாசிக் எக்ஸாம்பிள் இது. அதனால இந்த மாதிரியான வழக்குகள்லாம் வரு அடிக்கடி இதை மாதிரி வருதுனால இந்த மாதிரி பிச்சை எடுத்தால் அது அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும்னு எல்லாம் நீங்க சொல்றதையும் கூட சரி, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஏன் அவர் வேலைக்கு போகலாமே, இவர் போகாததுக்கு காரணம் என்ன போய் கேளுங்க. மசூதி முன்னாடி அவர் பிச்சை எடுத்து கொண்டு இருந்தார், அது அவருக்குள்ள கோர்ட்ல அவரு சொல்றாரு.
ஆமா, கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்.
கேரளால கோவில்கள் முன்னாடி பிச்சை எடுப்பது தடை செய்யப்பட்டது அப்படின்னாங்கல்ல, ஏன் அப்ப கோவில்கள் முன்னாடி பிச்சை எடுக்கிறது தடை செய்யப்படும் போது ஏன் மசூதிக்கு முன்னால் பிச்சை எடுப்பது தடை செய்யப்படவில்லைன்னு கேட்டிருக்கலாமே ஜட்ஜு. அப்போ செலக்டிவா தானே கேள்விகளே வருது. அப்ப இந்த மாதிரியான கேள்விகளும் நீதிபதிகள் கேட்கலாமே, கேட்கக்கூடாதுன்னு இல்லையே, கேட்கலாமே. அதனால பலதார திருமணம் தடை செய்யப்பட வேண்டும், தள்ளி வச்சாச்சுன்னா ஜீவனாம்சம் என்பது கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். மூணாவது, குடும்ப அமைப்பை பாதுகாக்கக்கூடிய மாதிரியான சமூக சூழல், அதுக்கு ஏத்தவாதிய மாதிரியான சட்ட திருத்தங்கள், கல்வி, இது எல்லாம் இந்த தேசத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். அதன் அவசியத்தை இந்த வழக்கிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். இந்த மாதிரியான விஷயத்தை அப்சர்வேஷன்ல ஜட்ஜு சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.